எல்லாருக்கும் வந்து பரிமாற போறாரு திரு சந்திரசேகரன் சுவாமிகள், மலேசியா.
ஐயா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கய்யா, சின்ன பையங்களே.
ஏய் எல்லாம் வந்துடுங்க. ஏய்
குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை எல்லாரும் வந்து ஆவலோட காத்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்கின்றனர். இங்க ஐயாவும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. உங்க பேர் ஐயா?
வக்கீல். வக்கீல் அவர் பேர்.
வக்கீல். ஓ, வக்கீலா நீங்க?
படிக்காத வக்கீல் அவரு.
ஓ, மேதை, மேதை வக்கீல்.
மேதை வக்கீல்.
பாருங்க, இங்க வெறும் வந்து அன்னதானம் மட்டும் பண்றதுக்கு வரல. பாருங்க, அப்படியே இங்க இருக்கிற கோவில்ல எல்லாரும் வந்து இந்த பாம்பன் சுவாமியும் முருகனையும் வழிபடணும்னு சொல்லிட்டு இங்க வந்து அதை திறந்து வைத்து, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வேல் மற்றும் சூலம் இங்க இங்க வைக்கிறாரு. இது காலத்துக்கும் இங்க இருக்கும். இதுவே கடைசி முறை இல்ல, அடிக்கடி இங்க வருவாரு.
தண்ணி குடிச்சு தண்ணி நிறுத்தோ.
ஸோ பாம்பன் சுவாமியோட புகழ், பாம்பன் சுவாமியோட அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே அவருடைய ஒரு நோக்கம். இங்க அடியன் ரவி ஐயாவுடன் வந்திருக்கின்றேன். ஐயாவின் நெருங்கிய நண்பர், நானும் சிவனடியார் மற்றும் பாம்பன் சுவாமியோட அடியார். ஆக ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
தொண்ணூத்தி நாலு எண்பத்தெட்டு.
ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. திருவேல் முருகனுக்கு அரோகரா. பாம்பன் சுவாமி குமரகுருதாசர் இது இருக்கிறார் பாருங்க, பாம்பன் சுவாமி அடியார். அவரை பாருங்க, அப்படியே வந்து இவரையும் பாருங்க.
அம்மா இங்க வாங்கம்மா. இப்ப இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணி புடவெல்லாம் கட்டின பிறகு பூஜை அப்புறமேல ஆரம்பிச்சிடும். சாப்பாடு.
நாங்கள் செல்லும் இடமெல்லாம் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாம்பன் சாமியே நேர்ல வந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. மகிழ்ச்சி. எப்படி சாமி இருக்காரு? பாம்பன் சாமி மாதிரியே இருக்காரா? அரோகரா அரோகரா அரோகரா.
காடிக்கிற பஞ்சமா உச்சி.
ஆஹா, என்ன அருமையான கோலம் பாருங்க. கோலம் ஆரம்பிக்கும் போது பார்த்திருப்பீங்க, பாருங்க அருமையா இருக்கு பாருங்க. கலைநயத்தோட பண்ணிருக்காங்க.